இது டால்ஃபின் ஷோ ஸ்டேடியம்மு. நம்ம போய் ஃபர்ஸ்ட்லேயே உட்கார போகிறோம். ஃபர்ஸ்ட்டில் உட்காந்துட்டு இந்த வியூ ஃபுல்லாக உங்களுக்கு காட்ட போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. நேரில் செம்மையாக இருக்கு, சக்கத்தான் இருக்கு. இதோ பாருங்க ஸ்விம்மர்ஸை, சர்ஃபிங் வேற லெவல் பண்றாரா, செம்ம. அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி அதை அழகா பண்ணுது. உங்க டான்ஸ் பண்ற இதுக்கு அது அழகா திரும்புது, சுத்துது பாத்தீங்களா? வா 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 சுகோய். <laughs> அவங்க போடுற அந்த ஸ்டெப்புக்கு அதுவுமே வந்து இசைஞ்சாடுது. வா வா, செம்ம ஸ்பீடா போயிட்டு இருக்கு, சரியான ஸ்பீடு காய்ஸ். வா சே நோ it தண்ணி அடிச்சு தெரிச்சிருச்சு, ஃபுல்லா நனைஞ்சாச்சு. சே நோ வா ஆஷி ஆஷி வா இமே போஸ் வேற லெவலு. முடிஞ்சிருச்சு. நல்லா தான் இருந்துச்சு. இது ஒரு வெரைட்டியான ஷோ. இந்த மாதிரி நிறைய ஷோ நடக்கும். ஒரு ஒரு இதுலேயும் வித்தியாச வித்தியாசமாக நடக்கும்னு நினைக்கிறேன். கேமரால வந்து சார்ஜ் இல்லை, இல்லைன்னா நைட் ஷோ நைட்டு கூட செம்மையாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. லைட்னிங்லாம் வேற லெவலில் இருக்குமா. ஸோ நம்ம நைட் இருக்க முடியுதான்னு பார்ப்போம். நைட் இருந்தானா கண்டிப்பாக காட்டு.
மக்களே, இப்போ நான் உங்களை அக்வா ஜங்கல்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போக போகிறேன். குகை மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. கொஞ்சம் இருட்டாக இருந்தது. என்னோடய கேமரா வேறு நைட் லைட்டில் ஒழுங்காகவே தெரியாது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா, கப்பிபரா ஜோடி க்யூட்டாக ஒன்சனில் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காங்க. ஒன்சன்றது ஜாப்பனீஸ் ஸ்டைல் ஹாட் வாட்டர் பாத்துங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு படா சைஸு காட்டு தவளை இருந்தான். எனக்கு தெரிஞ்சு இவன் விஷமாக தான் இருப்பான். இந்த மண்டவீங்கி பச்சை பாம்பு பாருங்களாம், கேமராக்காகவே அழகாக போஸ் கொடுத்துட்டு உட்காந்துருக்கு.
பேர் க்ரீன் ட்ரீ பைத்தானாமா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா பயங்கரமாக ஒரு காட்டுப்புள்ளி இருந்தான். இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து பார்க்கும்போது தான் காடுகளுக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்குன்றது தெரிய வருது. ஸோ மனிதர்களாகிய நம்ம தான் வந்து காட்டை அழிக்காமல் இருந்தால் சரி. நம்ம இவங்களை டிஸ்டர்ப் பண்ணலன்னா இவங்க ஏன் நம்மளாம் வந்து டிஸ்டர்ப் பண்ண போகிறாங்க? என்ன நான் சொல்கிறது சரிதானே மக்களே? கமெண்டில் சொல்லுங்கள். நீர் நாயோட மினி ஷோ தான் இப்போ பார்க்க போகிறீங்க. நடந்து வரதே ஒரு அழகாக இருக்குது. எப்படி உருமுனா பார்த்தீங்கல்ல, ஆளுக்கும் சவுண்டுக்கும் சம்மந்தமே இல்லை. நம்ம ஊர்க்காரங்களையும் ஒரு சில பேரை கொஞ்சம் இங்கே பார்க்க முடிஞ்சுது. தண்ணியில் ஈஸியாக நீந்தணுன்றதுக்காக அதோட கை கால்களே வந்து ஃபின்ஸால் இருக்குது.
வா
ஃப்ரண்ட்டில் இருக்க ரெண்டு ஃபின்ஸை மட்டுமே வச்சுட்டு பாடி வெயிட்டை ஃபுல்லாகவே பேலன்ஸ் பண்ணுது. செமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே.
せーの、よいしょ。見えますか？はい、ボサボサ。
இவனுடைய ரோமத்தை ஃப்ரண்ட் சைட்லேருந்து தடவுனா சாஃப்டாகவும் பேக் சைட்லேருந்து தடவுனா ஹார்டாகவும் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க.
せーの、よいしょ、よいしょ、よいしょ、よいしょ。皆様。
மூணு விதமான டான்ஸ் ஆடுவானா, அதில் ஒன்று தான் பிரேக் டான்ஸு. ரீல்ஸில் வரும், கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள்.
こんなもんかと思った方もね、いらっしゃるかと思いますが、まだまだあります。続いて、ゴロゴロダンスをお見せしていきます。いきます。せーの、ゴロゴロ。拍手お願いします。ありがとうございます。ね。
மக்களே, ஈவெண்ட் எல்லாம் எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. நம்ம சேனல்ல யாராவது புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்க.